அஞ்சு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வச்சு ஒரு கமிட்டி ஊர் பல நாடுகளுக்கு அமைச்சேன். எத்தனை நாடு இந்தியா செஞ்சது சரின்னு சொல்லிச்சு?
ம்.
மாறா பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி எத்தனை நாடு வந்திருக்கு? திருப்பி அதே கேள்வி தான் கேட்குறேன். பாக்கா பிஓகேன்னு சொல்றியே, அந்த காஷ்மீர்ல என்ன தகராறு நடந்தது? அங்கே ஒரு அமைதியால இருந்திருக்கிறார். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை அது தேச துரோகம் தான். நேபாளில் நடக்கிற போராட்டத்தையும் தேச துரோகம் தான் அவன் தான் கவர்மெண்ட் சொல்லுது.
ம்.
அதே தான் இந்த கவர்மெண்ட் சொல்ல போகுது.
ம்.
மக்களை நீங்க புரிஞ்சுக்கங்கிறது தான் எங்களை போன்ற என்னுடைய பார்வையில் நாங்கள் சொல்ற அரசியல் நோக்கர்கள் முறையில் மக்களை ஏற்றுக்கிட்டு இன்னைக்கு ரொம்ப நாள் இருக்க முடியும். கூப்பிடு தூரங்க நேபாள், லடாக்ல இருந்து கூப்பிடு தூரம்.
ஓ, பக்கத்து பக்கத்து.
உள்ள வர்றதுக்கு எவ்வளோ நேரம் பிடிக்கும்? மணிப்பூர்ல இருந்தபோது அங்கே என்ஜிஓன்னு இருக்கவங்களுக்கெல்லாம் எங்கெங்க இருந்தோ பணம் வந்து உன் காசு எனக்கு வேண்டியதில்லை. வர்றவெல்லாம் அடிக்கிறான்னா இவன் ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டான், போராடவே இல்லை.
ஓ.
ஒரு பாலத்து மேல ராணுவ லாரி வந்துகிட்டு இருந்திருக்கு. அந்த பாலத்துல வெடிகுண்டு வச்சிருந்துருக்கு, போட வெடிகுண்டு. சொல்றாங்க, சார் நாங்க முன்னாடி போயிட்டோம் சார், திரும்பி பார்க்குறோம் படால்னு ஒரு சத்தம் கட்டி திரும்பி பார்க்குறோம், அந்த லாரி ஏறி ஒன்றையுமே காணும், எல்லாம் ஆவியா போயிடுச்சுங்க, பாடி கிடைக்கல. அப்பேற்பட்ட ஆயுதங்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க. மக்கள் ஆதரவு தான் நீங்க ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கெல்லாம் இப்போ தமிழ் தென்னாட்டு உதாரணம் வந்து இந்திய எதிர் போராட்டமும் ஜல்லிக்கட்டு போராட்டம், தலைவர்களே இல்லாமல் நடத்த போறாங்க.
ஓகே.
அதே தான் இப்போ லடாக்கில் நடந்துக்குது, அதே தான் மணிப்பூர் நடந்துக்குது, அதே தான் அருணாச்சல பிரதேசம் நடக்குது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம் சார். லடாக்னுடைய அந்த யூனியன் டெரிட்டரி ஆக்கியிருக்கிறாங்க. So first Jammu and Kashmir இருந்துச்சு, ஜம்மு தனியாக ஆக்குறாங்க, காஷ்மீரை தனியாக ஆக்குனாங்க, அதன் பிறகு லடாக் எல்லா யூனியன் டெரிட்டரி பிரதேசமாக்குனாங்க. மாநில அந்தஸ்து கொடுக்கப்படணும்னு சொன்னாங்க, இன்ன வரைக்கும் அதை ஆக்கலை. லடாக்ல வந்து இப்போ தற்போது வன்முறை வெடித்திருக்கிறது. அங்கே வந்து மாநில அந்தஸ்து கேட்டு அந்த மாநிலத்தினுடைய மக்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க. இந்த சமயத்திலே அந்த லடாக்கை சார்ந்த ஒரு என்ஜிஓ, அவர் அது தலைவர் பெயர் சொல்லணும் அப்படின்னா வாங் சக் என்கிற சொல்லக்கூடிய அந்த மனிதர், அவர் வந்து ஒரு இந்த மக்களை திரட்டி ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார். இந்த மாநில மக்களுக்காக ஒரு ஹீரோவாக கூட அவர் வந்து தன்னை தானே வந்து அவர் பிரகடனப்படுத்திக் கொள்கிறார். ஆனால் தேர்தல் அரசியலில் பெருசாக வரமாட்டார், ஜஸ்ட் அவர் வந்து ஒரு ஆர்கனைசிங் மட்டும் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி. அவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். கேட்டா பின்னணி எல்லாம் எடுக்கிறாங்க. அவருக்கு வந்து சுவிட்சர்லாந்துல இருந்து, டென்மார்க்ல இருந்து, இன்னும் பல பல வெளிநாடுகள்ல இருந்து அவருக்கு பணம் வந்ததாகவும், ஆஹ் இது மாதிரி அந்நிய நாட்டினுடைய சக்திக்கு அவர் வந்து அடிபணிந்து இந்த இந்திய இறையாண்மைக்கே அவர் வந்து பாதகம் விளைவிக்கக்கூடிய செயல்கள்ல ஈடுபடுறாரு. ஏன்னா அந்த போராட்டத்தின் போது ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு, நேபாளில் எப்படி ஜென்சி போராட்டம் நடந்துச்சோ, புரட்சி நடந்துச்சோ, அந்த மாதிரி லடாக்ல இப்ப நடக்கும் அப்படின்னு பேசுறாருன்னா இப்ப இந்திய இறையாண்மைக்கு விடக்கூடிய த்ரெட்டன் தானே சார் இது, எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எனக்கு ஒரு கேள்வி, அந்த என்ஜிஓக்கு எங்க இருந்தெல்லாம் பணம் வருதுன்னு சொன்னீங்க?
ம். சுவிட்சர்லாந்து, டென்மார்க், இன்னும் அந்த இருக்கக்கூடிய பகுதிகளில்.
ஆ ம் ஆக இத்தனை நாடுகள் இந்தியாவுக்கு எதிர்ப்பா இருக்காங்கன்னு அர்த்தம்.
ம்.
இந்த என்ஜிஓ இந்த பணத்தை வச்சு இந்தியா இந்தியாவுக்கு எதிர்ப்பா பண்றாருங்கிறது அவங்களுக்கு தெரியும். அத்தனை நாடுகளும் வந்து அவங்கள சப்போர்ட் பண்ணி அவரை காப்பாத்துறாங்கன்னா என்ன அர்த்தம்? இந்தியா இந்திய நாட்டை வந்து ஒரு தீவிரவாத நாடாக அவங்கெல்லாம் நினைக்கிறாங்க.
ம்.
காஷ்மீர் வந்து காஷ்மீர் மாநிலமே மூணா இருக்குதுங்க.
ம். ம்.
காஷ்மீர் இமயமலைக்கு, அதாவது எல்லாரும் சுற்றுலா போற காஷ்மீர் இருக்குது.
ம்.
அந்த காஷ்மீர் வந்து முஸ்லீம்கள், லடாக் வந்து முழுக்க முழுக்க புத்தர்கள், பௌத்தர்கள்.
ஓ.
ஜம்முல தான் காஷ்மீர பண்டிதர்கள். அது மலை ஏறுறதுக்கு முன்னாடியே வந்துருது.
ஓ.
அதை சேர்த்துனதால தான் காஷ்மீரை வந்து முஸ்லீம் இதை நம்ம வந்து இந்தியாவோட சேர்த்துக்கிட்டது. அதை ஜம்முவை சேர்த்துனதுனால நம்ம தப்பிச்சோம்.
ம். ம்.
ஏன்னா இந்தியா சுதந்திரம் அடையும் போது என்ன சொன்னாங்கன்னா, காஷ்மீர் வந்து இந்தியாவுக்கு சொந்தம்னு இந்தியா கிளைம் பண்ணுச்சு.
ம்.
என்ன காரணம் சொன்னாங்கன்னா, காஷ்மீர் மக்கள் வந்து முஸ்லீம்களா இருக்கலாம், மன்னர் வந்து இந்து சனாதனத்தை சேர்ந்தவர், அதனால காஷ்மீர் வந்து இந்தியாவுக்கு சொந்தம்ன்றதான் நம்ம கொடுத்த ஆர்குமெண்ட். அதை கேட்ட உடனே தான் ஹைதராபாத் நிஜாம் மக்கள் வந்து சனாதனமாக இருக்கலாம், மன்னர் வந்து முஸ்லீமா இருக்கலாம், நான் பாகிஸ்தானோட சரண் ரயில்வே ட்ராக்கெல்லாம் ரயில்வே ட்ராக்கெல்லாம் போட்டார்.
ஹைதராபாத் நிஜாம். ம். ம். ஆ, ஆமா, ஆமா.
ராணுவ இது போலீஸ் ஆக்ஷன் சொல்லி அவரை கைது பண்ணி உள்ள வச்சாங்க. ஆகா இன்னொரு கேள்வி, இதை விட்டுருங்க, நீங்க கேட்காத ஒரு கேள்வி கேட்குறேன். காஷ்மீர் ரெண்டா இருக்குது. இந்தியா கிட்ட இருக்க ஒரு காஷ்மீர், பாக் ஆக்குபைடு காஷ்மீர்னு ஒன்று இருக்குது.
ஆமா, ஆமா.
அங்க ஒரு சின்ன ரகலை கூட இல்லையே, அதை பத்தி தகவலே காணுமே.
இல்ல, ஆஃப்டர் ஆபரேஷன் சிந்தூர் நம்ம இந்திய பிரஜைகளே நாலு பேர் வந்து சுட்டு படுகொலை செஞ்சாங்களே, இதே பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகள். அந்த பாக்கி பாக் ஆக்குபைடு காஷ்மீர்.
அப்படித்தான் சொன்னீங்க. பாக் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருந்து யாருமே தடுக்காம நேரா நூறு கிலோமீட்டர் ஜம்முன்னு உள்ள வந்து தானே கொண்டுட்டு போனாங்க. அப்புறம் என்னாச்சு?
ம்.
அமித்ஷா தான் சொன்னாரு, சுதந்திர பூமி, யார் வேண்டாமானாலும் போகலாம். அதை நம்பி தானே இருபத்தஞ்சு பேர் போய் சேர்த்தாங்க. இன்னைக்கு வந்து வாயை திறக்கலையே அமித்ஷா. ஆபரேஷன் சிந்தூர் என்னாச்சு? நீங்க தான் கிளைம் பண்ணிட்டு இருக்கீங்க. பாகிஸ்தானை பத்தி கவலைப்பட்டுக்கிறீங்க. ஐம்பத்தி ஆறு இடங்களை, தீவிரவாத இடங்களை வந்து த்ரோ ட்ரோன் வச்சு அடிச்சு தகர்த்து விட்டோம் நாங்க.
ம்.
ஐம்பத்தி ஆறு இடங்கள்ல தகர்த்து இருந்தாக்க பாகிஸ்தான் ஆடி போயிருக்காது. பாகிஸ்தான் சட்டம் பண்ணிச்சா? கேட்க கூட இல்லையே. நீ தான் ஆபரேஷன் சிந்தூர் அது இதுன்னு இஷ்டத்துக்கு ஒரு நாலு அஞ்சு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வச்சு ஒரு கமிட்டி ஊர் பல நாடுகளுக்கு அமைச்ச. எத்தனை நாடு இந்தியா செஞ்சது சரின்னு சொல்லிச்சு?
ம்.
மாறா பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி எத்தனை நாடு வந்திருக்குது?
துருக்கி நேற்று வந்து சொல்லிட்டு போறாங்க. திருப்பி அதே கேள்வி தான் கேட்குறேன். பாக்கா பிஓகேன்னு சொல்றியே, அந்த காஷ்மீர்ல என்ன தகராறு நடந்தது? அங்கே ஒரு அமைதியால இருந்துகிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு பிரச்சனை இல்லையே.
ம்.
தீவிரவாதிகள் அங்கிருந்து வந்து உங்களை தாக்கிட்டு போறான். நீங்க சொன்ன பாயிண்ட் ரைட். ஆகா வந்து அந்த மக்கள் அந்த அளவுக்கு தைரியமா இருக்காங்க. உன் காஷ்மீர்ல தான் நீ இந்தியாவோட சேரணும்னு சொல்ற காஷ்மீர்ல, இந்தியாவில் இருக்கிற காஷ்மீர் தான் அமைதியே கிடையாது, இல்லாமல் இருக்குது. இன்னைக்கு ஒன்றும் அமைதி இல்லாமல். அங்கெல்லாம் நான் போயிருக்கிறேங்க, இந்த ஊருக்கெல்லாம் நான் போயிருக்கிறேன்.
ம்.
நான் தான் சொல்றேனுங்களே, காஷ்மீர் உங்களுடைய பகுதி கிடையாது. அந்த காஷ்மீர் யூனிவர்சிட்டியை சேர்ந்த மாணவர்கள் வந்து ஒரு ஒரு கூட்ட யூனிவர்சிட்டி மாணவர்களை கூட்டிக்கிட்டு சென்னைக்கு வந்தாங்க, கல்ச்சரல் ப்ரோக்ராம் நடத்துறது.
ம்.
வேர்ல்டு யூனிவர்சிட்டி சர்வீஸில் தான் அவங்க தங்குனாங்க. அந்த புஷ் சென்டரில் தான் தங்குனாங்க. நான் தான் அப்போ அதுக்கு செக்ரட்டரி, வைஸ் சான்சலர் நானும் தான் தலைமை வச்சு நடத்துகிறோம் அந்த ப்ரோக்ராம். ஆறு டான்ஸ் நடக்குது. ஆறு டான்ஸ்லையும் எங்கள் நாடு காஷ்மீர்னு பாடுறாங்க,
ம். தனி நாடு போல, தனி இடம்.
தனி நாடு போல காட்டுறாங்க.
ம்.
நான் கேட்டேன் அந்த ரெஜிஸ்ட்ரார்கிட்ட, என்ன எப்படின்னு, நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் உங்களோட இல்லைங்க, நீங்கள் தான் உங்களோட இருக்கிறதா சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்கள் இல்லை. நீங்கள் காஷ்மீருக்கு போங்க, அந்த படகுல போய் போங்க. ஏ என்ன இந்தியாவிலேருந்து எத்தனை நாள் எங்களை ஆட்டு பிடிப்பிக்கிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க பாருங்க அப்படின்னு.
ஓ!
அருணாச்சல் பிரதேசம்லாம் நீங்கள் வந்து இந்தியான்னு சொல்றதுல அர்த்தமே இல்லை. அங்கே இருந்திருக்கேன் நான். மணிப்பூர், ஹமாரா மெஹமான் ஃப்ரம் இந்தியா, இந்தியா சே ஆரா ஹமாரா மெஹமான், நம்ம விருந்தினர் இந்தியாவிலேருந்து வந்திருக்காரு.
ம். ஓ! நம்ம ஓ நம்ம இந்தியர்களே வந்து வே வேற ஊர்க்காரர் மாரி பேசுறாங்க.
மணிப்பூர், அஸ்ஸாம் யூனிவர்சிட்டியில் நான் கெஸ்ட் லெக்சர் கொடுக்க போறேங்க. அந்த ரெஜிஸ்ட்ரார் என்ன அறிமுகப்படுத்துறாருங்க, Doctor Kantharaj is from India அப்படிங்கிறார்.
<laughs> அசாம் என்னமோ வந்து அ இது
அஸ்ஸாம் நாம் ஒன்றும் புரியல. எப்பா என்னை இப்போ திருப்பி அனுப்பிச்சிருங்க, நான் போயிடுறேன். அருணாச்சல் பிரதேஷ் நீங்கள் போறீங்க, கீட்டா நகர் தான் அதனுடைய கேபிட்டல்.
அ.
அந்த அந்த அருணாச்சல் பிரதேச பார்டரில் நுழைஞ்ச உடனே ப பஸ்ஸை நிறுத்திடுறாங்க. ட்ரெயின்னா இல்லை, பஸ்ஸில் தான் போகணும்.
ம், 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 ம்.
போராட்டம், பஸ்ஸை நிறுத்திட்டாங்க. ஆர்மி உள்ளே வந்து நிற்கிதுங்க. நம்மளை எல்லாத்தையும் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிட்டு தான் உள்ள அனுப்புகிறாங்க. ஃபாரின் போகிறது கூட இவ்வளோ இது கிடையாது. இமிகிரேஷன்னா இமிகிரேஷன் கூட க கடுமையாக பார்க்குறாங்க. எங்கள் மூணு பேர்த்த தனியாக பிரிச்சுட்டாங்க. நாங்கள் மூணு பேர் சவுத் இந்தியன்ஸ். நம்ம ஆர்மி க ஆள் ஆஃபீஸர் கேட்குறோம், நீ எல்லாம் வேற மாதிரி இருக்கிற, நீ யார் அப்படின்னா, நாங்கள் சவுத் இந்தியா அப்படின்னு.
ம்.
இந்தியாவில் சவுத்துன்னு ஒன்று இருக்குதா அப்படின்னு கேட்குறான்.
<laughs> ம்.
அவனுக்கு தெரியல.
ம்.
நம்ம இந்தியன் ஆர்மி அவனுக்கே நம்மளை தெரியல. அப்புறம் அருணாச்சல பிரதேசத்தில் போய் நின்றுட்டு நான் எப்படி சொல்றது?
இல்ல சார், இப்ப இவருடைய இந்த ஸ்டேட்மெண்ட் ம்.
இல்லை, இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா, செயற்கையாக இவங்களையெல்லாம் உள்ள வச்சுக்கிட்டு இருக்கணும்.
ஓகே.
அவங்கெல்லாம் யாரும் நம்மளோட இல்லை. இன்னொன்று வந்து என்னன்னா, மணிப்பூரில் நான் வந்து அந்த எய்ட்ஸ் கண்ட்ரோல் ஷோ இதுக்காக தான் நான் போயிருந்தேன், இன்ஸ்பெக்ஷனுக்கு தான் போயிருந்தேன். போனால் சொல்றீங்களே, என்ஜிஓ ஒருத்தரை கரை கைது பண்ணாங்கன்னா அவங்க சொல்றது நைட்டு ரைட்டு. அவங்களுக்கெல்லாம் வெளிநாட்டு பணம் வந்து வந்த வண்ணமாக இருக்கு, நிறையா வருது.
ஓ! வருதுன்றீங்க.
நான் பார்த்தேன், கண்ணால் பார்த்துருக்கேன்.
ம். அப்ப அது இந்திய இறையாண்மைக்கு ஒரு அச்சுறுத்தல் இல்லையா அது?
அதான் இந்திய இறையாண்மை அவங்க ஏற்றுக்கலையே,
ம்.
அங்கே ஏற்றுக்கலையே அவங்க.
ஓ!
அப்படி இருந்தால் அந்த மக்களை எதுக்குறாங்கன்னா அந்த ஊருக்குள்ள ரகலை நடந்திருக்கணும்.
ம்.
உங்களுக்கு எகேன்ஸ்டா தான் ரகலையே நடக்குது, இந்தியாவை எதிர்த்து தான் ரகலை நடக்குது. மக்களுடைய ஆதரவு இல்லாமல் எப்படிங்க நடக்கும்?
ம்.
ஏன் ஆயிரம் சொன்னால் நீங்க பிஜேபி திமுக ஜெயிக்குதுன்னாக்கா மக்கள் மனப்பான்மை அதுதான். இப்போ ஏன் என்னுடைய இப்போ இதெல்லாம் ஏன் எடுபடுது? மக்களுடைய கருத்தை நான் பேசுறேன், அதனால தான் எனக்கு எடுபடுறேன் நான். இல்லாட்டி போனால் எனக்கு அடையாளத்தை நம்ம காணாம பிடிச்சிருப்பாங்க.
சார், இப்படி இப்படி ஒரு வெளிப்படையா ஒரு ஸ்டேட்மெண்ட்ட விடுறாரு. இந்த அடுத்தபடியா இப்ப நேபாளுக்கு அடுத்தபடியா இங்க தான் வந்து ஒரு புரட்சி வெடிக்கும். ஜென்சி புரட்சி வெடிக்கும் அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு அப்படின்னா, இது வந்து தேச துரோக செயல்பாடா இல்லையா சார்?
சார், இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை அது தேச துரோகம் தான்.
ம்.
நேபாளில் நடக்கிற போராட்டத்தையும் தேச துரோகம் தான் அவன் தான் கவர்மெண்ட் சொல்லுது, அதே தான் இந்த கவர்மெண்ட் சொல்ல போகுது.
ம். ம்.
மக்களை நீங்கள் புரிஞ்சுக்கங்கிறது தான் எங்களை போன்ற யாரையும் சாராத எங்களுடைய பார்வையில் நாங்கள் சொல்கிற அரசியல் நோக்கர்கள் முறையில் மக்களை ஏற்றுக்கிட்டு இன்னைக்கு ரொம்ப நாள் இருக்க முடியாது.
இல்ல சார், இப்படி வ மக்கள வந்து உசுப்பேத்தி, தூண்டி விட்டு புரோவோக் பண்றதுன்னு ஒண்ணு இருக்குல்ல சார். அமைதியா
ப்ரொவோக் பண்ணுறதா இருந்தால் கூட எனக்கு அந்த மனப்பான்மை இருந்தால் தாங்க ப்ரொவோக் ஆகும்.
ம்.
இப்போ ம ஜல்லிக்கட்டுக்கு போராட்டம் ஆரம்பித்தாங்க, யார் ஆரம்பிச்சான்னு தெரியாது, யார் தலைவர்னு தெரியாது, எப்படி ஜனங்க வந்து சேர்ந்தாங்க?
ஆமா, ஆமா. ம்.
மக்கள் மனசுல அந்த எண்ணம் இருக்குதுங்க, அந்த சேரணும்னு இருக்குதுங்க.
ம்.
என்னுடைய கல்லூரியில் உட்காந்துட்டு இருக்கேன் சார், நாங்கள் இப்போ காலைல கிளம்புறோம் சார் அப்படின்னு சொல்லி கிளம்புறானுங்க. சாரி சாரியா என்னடானா பீச்சுக்கு போகிறோம்.
ஓ! ம்.
என்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க, அவங்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, எல்லாம் போய் அங்கே உட்காந்துருக்காங்க. அதே தான் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம். மக்கள் மனசுல அந்த வெறுப்பு இருக்குது, யாரோ தூண்டி விட்டா அது அப்படியே காட்டு தீயா பரவுச்சு.
ம்.
மக்கள் ஆதரவு இல்லைன்னா நீங்க காசு கொடுத்த நடத்துற போராட்டம்லாம் நிற்காது. திமுக நிற்கிறதுக்கு காரணம் மக்களுடைய கருத்துக்களை அவங்க சொல்றாங்கிறதால தான் நிற்கிறாங்க. குடும்ப ஆட்சின்னு சொன்னாலும் பரவாயில்ல, நீ இருந்துட்டு போன்னு சொல்ற அளவுக்கு காரணம் என்ன?
ம்.
இந்த குடும்பமே பரவாயில்ல, நீ பண்ற சண்டாளத்தனத்துக்குங்கிறது தான் மக்கள் மனசுல இருக்கிற எண்ணம், வேற ஒண்ணு.
ஓ! ஓஹோ!
இன்னும் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. குடும்ப குடும்ப கட்சி குடும்ப கட்சின்னு அவங்களை கேவலப்படுத்திட்டு இருக்கீங்க. எழுபது வருஷமா அப்படிதான் இருக்காங்க. அந்த கட்சி தான் ஒரே தலைமையில் நின்றுகிட்டு இருக்குது. கலைஞர் குடும்பத்துக்கிட்ட தான் இருக்குது. அந்த கலை அந்த கட்சி தான் இன்னைக்கு வந்து சவால் விட்டுட்டு நின்றுட்டு இருக்குது. பெரிய ஜனநாயக முறையில் நடத்துகிற பழனிசாமி எங்க இருக்காரு? பன்னீர்செல்வம் எங்க இருக்காரு?
ம்.
இந்த இந்த செங்கோட்டை எங்க இருக்காரு? யா பெரிய ஜனநாயகன் பேசுறீங்க, கட்சி ஒன்னாவா இருக்குது.
ம். இப்ப லடாக்ல இருக்க ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வன்முறை என்ன செய்திய, மெசேஜ ஆளும் மத்திய அரசிற்கும் இந்த இந்திய நாட்டிற்கும் என்ன செய்தி சொல்லுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா அங்க பாஜக அலுவலகம் வந்து தீக்கிரையாக்கப்பட்டு சூறையாடப்பட்டிருக்கு. ஆஹ் தொடர் வன்முறை இன்னும் ஓஞ்சபாடு இல்லை. ராணுவம் வந்து தொடர்ந்து குவிக்கப்பட்டு வருது. எழுபது பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. நான்கு பேர் உயிரிழப்பும் செஞ்ச ஏற்பட்டிருக்கதா செய்திகள்லாம் வருது. என்ன மெசேஜ் சொல்ல வருது இந்த இந்திய நாட்டு?
அது பாருங்க, நீங்க பாருங்க, மணிப்பூர் அங்கே அதே தான் நடந்தது. இன்னைக்கு வந்து மணிப்பூர்ல வந்து என்னென்ன கதை அளந்து பாக்குறீங்க, உங்களை அங்கே அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, மிரட்டிக்கிட்டு தான் உட்காந்துக்கிட்டு. இப்போ லடாக்கு அது பேசாம ஒழுங்கா இருந்தது.
ம்.
அவங்க அவங்களுடைய தலைவர்களையெல்லாம் உள்ள போட்டு அடைச்சி எல்லாம் பண்ணிட்டு எங்க கிட்ட பிடிச்சிட்டோம், நீ உள்ள போன. இன்னைக்கு என்னாச்சு? உன்னால் ஆட்சி பண்ண முடியுதா? நீ போக முடியலையா அங்க?
ம்.
உன் ஆளை கொண்டு வச்சு என்ன பிரயோஜனம்? போக முடியலையே. ஜப்பத்துக்கு சொல்லிக்கிறேன். இப்போ மணிப்பூர்ல எல்லாம் வந்து அங்க வந்து பேசும்போது சொல்றாங்க, இந்தியன் கவர்மெண்ட்ல யாரு இருந்தா எங்களுக்கு நாங்கிறாங்க. உங்களை போய் அவங்க சட்டையே பண்றது இல்லை. எய்ட்ஸ் சொல்றேன், எய்ட்ஸுக்கு நான் சொல்றேன், இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னா நாங்கள் கவர்மெண்ட்ல இருந்து பணம் கொடுக்க மாட்டோம். உன் பணம் யாருக்கா பண்ணும்?
ம், ம், ம்.
அவ்வளோதான். Who wants your money? இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ரெண்டு இடத்துல இருந்தது. மும்பை முனி கார்பரேஷன் ஹெல்த் ஹெல்த் ஆஃபீஸர் வர்றாரு, மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டோட ஹெல்த் மினிஸ்டர் வர்றாரு எங்கள் கான்ஃபரன்ஸுக்கு. ஹெல்த் மினிஸ்டர் வெயிட் பண்றாரு ஹெல்த் ஆஃபீஸருக்கு. ஹெல்த் ஆஃபீஸருக்கு ஒரு ஆர்டினரி ஒரு ஒரு எந்த தகுதி அந்த ஹெல்த் ஆஃபீஸருக்கு வெயிட் பண்றாரு. என்னன்னு கேட்டா அந்த ஆர்கனைசர்ஸ் சொல்றாங்க, சார் பாம்பே முனிசிபல் கார்பரேஷன் வந்து மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டோட பவர்ஃபுல் சார்.
ம்ஹும். ஒரு மாநகராட்சி வந்து ம்.
அப்போ அந்த மினிஸ்டர் சொல்றாரு, இந்த நோய்க்காக நாங்கள் மகாராஷ்டிரா கவர்மெண்ட் இவ்வளோ இத்தனை இத்தனை நூ முந்நூறு கோடி நானூறு கோடி ஒதுக்கி இருக்கோம், நீங்கள் வந்து வாங்கிக்கவே இல்லை அப்படின்னு பேசிட்டார்.
ம்.
அதுக்கு மினிஸ்டர் தான் கடைசியாக பேசணும். இங்கே என்னன்னா மினிஸ்டர் பேசுற, அதுக்கப்புறம் ஹெல்த் ஆஃபீஸர் பேசுகிறாரு. நீ ஒரு முந்நூறு கோடி ரூபாய் நீ கொடுக்கறதுக்கு உன் ஆஃபீஸில் வந்து உன் பிஏ கிட்டேயும் உன் செக்யூரிட்டி கிட்டையும் நான் உட்காந்து அரை மணி நேரம் உட்காந்துக்கிட்டு இருக்கணும், காவல் காத்துக்கிட்டு இருக்கணும். எதுக்கு? நாங்கள் ஆயிரம் கோடி ரூபா செலவு பண்ணிட்டு இருக்கிறோம், உன் காசு எனக்கு என்னத்துக்கு?
அப்பதான் தெரியுது, பாம்பே சிட்டி மகாராஷ்டிரா கவர்மெண்ட் கூட இல்லை, அவங்க தனியா இருக்காங்க.
ஓ!
அவங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, அவங்க தனியா இருக்காங்க.
தனி சாம்ராஜ்யமே நடத்துறான்றீங்க. ஓ! ம்.
அது மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது.
Okay, okay.
அது மாதிரி தான் இப்போ நீங்க வந்து லடாக்ல இல்லை காஷ்மீர் கூட இப்போ இந்தியாவில் இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அவங்க இந்தியர்களா இல்லை, அதுதான் உண்மை.
இப்போ இந்த அ லடாக்ல நடக்கக்கூடிய இந்த வன்முறை சம்பவம், இந்த ஏற்பட்டிருக்கக்கூடிய மக்களினுடைய அந்த போராட்டம் என்பது, இது ஒரு சரியான ஒரு முன்மாதிரியா இந்த இந்திய நாட்டுக்கு வந்து கொடுக்குதா? அல்லது இது வந்து ஒரு இது தவறான ஒரு முன்மாதிரியாக, இது ஒரு வன்முறை பாதைக்கு போற மாதிரி.
தவறு கிவறுன்னு சொல்ல முடியாது. அந்த மக்கள் அதை அவங்க போற போ அவங்க எதிர்பார்க்குறாங்க.
ம்.
நீங்க அவங்க விஷயத்துக்கெல்லாம் கையை வச்சுக்கின்னா மாட்டிக்கிட்டு முடிக்க வேண்டியது. உத்தரப்பிரதேசம் இல்லை, உத்தரப்பிரதேசம் போராடினதா வரலாறு கிடையாது.
ம்.
யார் வேணாலும் வருவான், உதப்பான், போயிடுவான், வாங்கிக்குவாங்க.
<chuckles> ஓகே.
அந்த மாதிரி ஊர் இல்லை.
தென் மாநிலங்கள் மட்டும் தான்.
பஞ்சாப் மாத்திரம் இல்லாமல் இருந்திருந்தாக்கா உத்தரப்பிரதேசம்ல ஒண்ணுமே போய் இல்லாமல் போயிட்டு வர்றவன் அவன் எங்க என்னைக்கு ஃபைட் பண்ணான்?
ம். ஓ! ம்.
அப்ப சீக்கியர்கள் ஏன் தாடியெல்லாம் வளர்த்துக்கிறாங்க தெரியுமில்ல? முடிய வெட்டக்கூடாது.
ஆமா, வெட்ட மாட்டாங்க.
ஏன் தெரியுமா? குருகோவிந்த் சிங் வந்து என்ன பண்ணாருன்னா, வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் இருந்து அத்தனை பேர் வந்து பஞ்சாப் தான். கைபர் போலன் கனவை உள்ள உள்ள நுழைஞ்சிங்கன்னா பஞ்சாப் தான் வருது. பஞ்சாப் தான் அடி வாங்கிக்கிட்டே இருந்தது. இவன் போராடவே இல்லை, வர்றவங்கெல்லாம் உதவ வாங்கிட்டு இருந்து கதை தான் விடுவானுங்க.
ம்.
புருஷோத்தமன் இருக்கிற மன்னரை வந்து அவர் தோக்கடிச்சிட்டாரு அலெக்சாண்டர். புருஷோத்தமனை கூட்டிட்டு போய் நிற்க வச்ச உடனே உங்களை எப்படி நான் நடத்த வேண்டும் அலெக்சாண்டர் கேட்டபோது ஒரு மன்னரை போல என்ன உடனே பாராட்டி நாட்டை திருப்பி கொடுத்துட்டாங்க. எங்க சரித்திரவாதியார் சொன்னார், கதை வேறடா. என்னங்க சார், புருஷோத்தமன் தோத்து போயிட்டான். அவனே நேராக போய் அலெக்சாண்டர்கிட்ட, நான் ராஜாவை வந்து மூணு வேளை நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், என்னை தோக்கடிச்சுக்கிட்டு நாளையிலேருந்து சோத்துக்கு நான் என்ன பண்ணுவேன்? அட எவ்வளோ பிடிச்சாரு, போய் மறுபடியும் அங்கேயே உட்காந்து ராஜாவை இரு, மூணு வேளை சாப்பிட்டு போ அப்படின்னு. அப்படி தான் அதைத்தான் வந்து இவனுக்கு ஸ்டைலாக மன்னரை போல நடத்தினான்னு சொல்லி இது பண்ணிக்கிட்டான். பிச்சை எடுத்தான் அவன். அதுதான் கணக்கு.
ம்ஹ்ம்.
யாருங்க அந்த உத்தரப்பிரதேச எவன் தடுத்தான்? அதுக்கப்புறம் தான் அவங்க என்ன பண்ணாங்க, வர்றவெல்லாம் அடிக்கிறான்னா இவன் ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டான், போராடவே இல்லை பஞ்சாப்ல.
ஓ!
அப்பதான் குரு சொன்னாரு, என்னுடைய மதத்துக்கு வந்தாக்கா நீ போராடணும், நீ கத்தி வச்சுக்கணும், கிர்பான் வச்சுக்கணும்.
ஓ! இப்போ வரைக்கும் அவங்களுக்கு வந்து அனுமதி உண்டு. அ.
இன்னைக்கு வரலாம் அந்த மத மத சடங்கு.
ம்.
ஏன் தாடி வச்சுக்கிறான்னாக்கா இவன் ஓடி ஒளிஞ்சானா சீக்கிரம் ஒளியிறான்னு அர்த்தம். அவனை ஜ மதமே கொண்டு விடுவான். ஒரு போராட்டத்துல வந்து கலந்துக்காம தப்பிக்கிறதுக்காக ஓடி ஒதுங்குனான்னா அந்த ஜ அந்த மதம் வந்து அவனை கொண்டு விடும்.
<laughs> ஓ! ஓகே. ஓடி ஒளியக்கூடாது.
ஓடி ஒளியக்கூடாது, போரிட்டு நீ சாவு.
எதிர்த்து துணிவு நிக்கணும். ம்.
அதுதான் அவங்க.
ஓகே. அது அ
அதுக்கப்புறம் தான் பாஞ்சால பாஞ்சாலங்கிறது வந்து கொஞ்சம் சண்டைக்கு போக ஆரம்பிச்சு. வேற எந்த நா வேற எந்த மாநிலமும் இல்லவே இல்லையே.
அதனாலதான் இப்போ நேபாளில் வந்துருச்சு. எந்த நிமிஷம் கூப்பிடு தூரங்க நேபாள்.
ஆமா. நம்ம பா- நம்ம பார்டர் தானே.
லடாக்ல இருந்து லடாக்ல இருந்து கூப்பிடு தூரம்.
ஆமா. ஓ, பக்கத்து பக்கத்து.
உள்ள வர்றதுக்கு எவ்வளோ நேரம் பிடிக்கும்?
ஓகே.
அதான் அதாவது நான் சொல்றேன், அங்க அந்த மணிப்பூர்ல இருந்தபோது அங்க என்ஜிஓன்னு இருக்கவங்களுக்கெல்லாம் எங்கெங்க இருந்தோ பணம் வந்து உன் காசு எனக்கு வேண்டியதில்லை, எங்களுக்கு தெரியும் எங்களை எப்படி காப்பாற்றிக்கணும்னு.
ஓ.
அந்த டைம்ல நான் அங்கே இருந்தபோது போடோ தீவிரவாதிகளால் நம்ம இராணுவத்தை அடிச்சிட்டாங்க. நான் ஒரு இதில் தங்கியிருக்கேன், அரசாங்க விடுதியில் தான் தங்கியிருந்தேன். அதுக்கு பக்கத்தில் மருத்துவமனை. அதில் வந்து இப்போ எல்லாம் போட்டால் பாதி பேர் தமிழ்நாடு. மணிப்பூரில் இருக்கிற இராணுவத்தில் பணியாற்றிக்கிறவங்க தமிழாளுங்க.
ம் ம்.
ஏன் நம்மளை பா எங்களை பார்த்தோன்னே எங்கள் ரெண்டு பேர்த்தையும் பார்த்து பேசுறது வரும்போது அவங்க சொன்னாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு. ஒரு பாலத்து மேலே இராணுவ லாரி வந்துக்கிட்டு இருந்திருக்குதுங்க. அந்த பாலத்தில் வெடிகுண்டு வச்சுருந்துருக்கு, போடோ வெடிகுண்டு, போடோக்காரங்க வச்சுருந்தாங்க.
ஓ. ஓகே.
சொல்கிறாங்க, சார் நாங்கள் முன்னாடி போயிட்டோம் சார், திரும்பி பார்க்குறோம் படால்னு ஒரு சத்தம் கட்டி திரும்பி பார்க்குறோம், அந்த லாரி ஏறி ஒன்றையுமே காணும். எல்லாம் ஆவியாக போயிடுச்சுங்க, பாடி கிடைக்கல, அப்படியே ஆவியாயிடுச்சு, செதறடிச்சு, ஒண்ணுமே இல்லை.
ஓ. ஓ. சிதறடிச்சு. ஓ.
அப்பேற்பட்ட ஆயுதங்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க.
ஓஹோ.
வெளிநாட்டுல இருந்து வருது,
அப்ப ஏன் சார் நம்ம இந்த இந்திய திருநாடு ஒண்ணும் பண்ண ம்.
ஒன்றும் பண்ண முடியாது, மக்கள் ஆதரவு இருக்குது.
ஓ. இப்ப நம்ம தான் சொல்லிக்கிறோம் we are Indians அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறோம். பட் ஆனா அந்த மேற்கு
இந்த மாதிரி அனுபவம் இன்னொன்னு ஒன்று சொல்ற கேளுங்க. தமிழ் தென்னாட்டில் வேதாரண்யத்தில் கடலோர காவல் படை இருக்கு.
ஆ. ஆ. ம்.
நாங்கள் அங்கே வந்து எய்ட்ஸ் சம்மந்தமான இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க எங்களை கூப்பிட்டாங்க. அந்த கப்பலில் கூப்பிட்டு டின்னர்லாம் வச்சாங்க. நாங்கள் ஆறு ஆஃபீஸர் போய் எல்லாம் இது பண்ணும்போது அப்பா வந்து கேப்டன் சொல்கிறாரு, எல்டிடியை பற்றியெல்லாம் சொல்கிறாரு.
ம். ஓ.
ஒன்றுமே பண்ண முடியாது சார்ன்றார். என்ன மக்கள் ஆதரவு சார், எங்ககிட்டே வந்து பெட்ரோல் வாங்கிட்டு போய் எல்டிடி கொடுத்துக்க கொடுக்குறாங்க சார்,
ம் ம். ஓகே.
ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் அடித்தா த தமிழ்நாட்டு ஜனங்களை தான் அடிக்கணும். அதனால நாங்கள் வாய மூடிட்டு பேசாமல். மக்கள் ஆதரவு தான் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கெல்லாம் இப்போ தமிழ் தென்னாட்டு உதாரணம் வந்து இந்திய எதிர் போராட்டமும் ஜல்லிக்கட்டு போராட்டம், தலைவர்களே இல்லாமல் நடத்த போகிறோம்.
ஓகே.
அதே தான் இப்போ லடாக்கில் நடந்துக்குது, அதே தான் மணிப்பூரில் நடந்துக்குது, அதே தான் அருணாச்சல பிரதேசம் நடக்குது. அருணாச்சல பிரதேசத்தில் சைனீஸ் உள்ளே வந்துட்டாங்க, மக்கள் எதிர்க்கலீங்க,
ம் ம்.
போராடி.
ஓகே.
நம்ம நாடுன்னு நினச்சிருந்தாக்க போராடி இருக்க மாட்டோம்.
ஓகே. ஸோ நிச்சயமா சார், லடாக்ல நடக்கக்கூடிய இந்த வன்முறை சம்பவங்கள், அது நம்ம மக்களினுடைய இந்த போராட்டங்கள், இது சம்பந்தமாக உங்களுடைய உணர்வுபூர்வமான பல அனுபவங்களையும் சேர்த்து எங்க நேயர்களுக்கு தெளிவாக பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.